நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய பதிவில் நாம் மேஷத்திலிருந்து கன்னி வரைக்குமான 6 ராசிகளுக்கான சனி வக்கர பயிற்சியை பார்த்தோம். இப்பொழுது துலாத்திலிருந்து மீனம் வரைக்குமான 6 ராசிகளுக்கான சனி வக்கர பயிற்சி பலன்களை ஒவ்வொரு ராசியாக பார்த்து விடலாம். அவ்வகையிலே துலாம் ராசிக்கு, துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 4 5 கூடியவர். துலாம் ராசிக்காரர்கள் வீட்டெல்லாம் போய் பாருங்க. பொதுவாகவே துலாம் ராசிக்காரங்களுக்கு நிறைய கிளையன்ஸ் எல்லாம் லேடிஸ் கிளையன்ஸாகவே இருப்பாங்க. 4 5 கூடியவர் வக்கரம் பெறும் பொழுது தொழில் பண்றீங்க, நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க அப்படின்னா அந்த 4 கோடியின் வக்கரம் என்பது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். உயர்கல்வி, உயர் பதவி போன்றவை தடைபடும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் துலாம் ராசிக்காரர்கள். ஸோ உங்களுக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெரும்பாலும் உங்களுடைய வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சி ஸ்டோரு இந்த போன்ற அமைப்புகள்லாம் இருக்கும், பூக்கடை இதெல்லாம் இருக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கு. இது போன்ற விஷயங்கள் தான். 5னா என்ன எக்ஸ்போசர். உங்களுக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவர்ச்சிகரமான திங்ஸ், ஆடம்பர பொருட்கள்லாம் விற்கிறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஆன்மீகம், ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். அது போன்ற தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் 3 4 குடையவர் பெரும்பாலும் வந்து வக்கரமாவதால், 3 குடையவர் என்பதால் விருச்சிக ராசிக்காரங்க வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தண்ணீர் இருக்கிற இடத்து பக்கத்தில் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் சந்திக்கிற பிரச்சனைகள் பெரும்பாலும் அவங்க வளர்ச்சி பார்க்க அவங்க அப்பா இருக்க மாட்டாங்க. 3 4 கூடியவர் வக்கரம். உடன் பிறந்தவங்களே உங்களுக்கு சத்ருவா இருப்பாங்க. 3 கூடியவர் வக்கரம் என்பதால், 4 கூடியவனும் வக்கரம் என்பதால் விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்களா இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசணும், பெண்களா இருந்தால் பெண்கள்கிட்ட பேசணும். விருச்சிக ராசிக்காரர்கள் சொந்த அவங்களுடைய மனைவியே அவங்க கணவரே சந்தேகப்படுவாங்க, நீ யார் கூட பேசுறாங்க, அந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அவங்க வீட்டு போற வழியில இந்த பிணவரை, அது மாதிரியான கேஸ் குடோன் இதெல்லாம் அவங்க வீட்டுக்கு போற வழியே இருக்கும். இவர்களுக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சனி வக்கரம் என்பதால் சுகஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. ஒரே அலைச்சல் பொழப்பா இருக்கு, இதெல்லாம் நடக்கும். அடுத்து தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு என்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்திலே உங்களுக்கு 2 3 கூடியவர் வக்கரம் பெறுகிறார். பெரும்பாலும் உங்க வீட்டு பக்கத்துல ஆயுதப்பட்டறை இந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரி துப்பாக்கி சுடுற இடம் அதெல்லாம் இருக்கும். ஒரு பெரிய பிராண்டடான ஸ்கூலு இதெல்லாம் இருக்கும். கறி இந்த நான்வெஜ் கடை இதெல்லாம் இருக்கும். கோயில்லாம் இருக்கும். 2 3 கூடியவர் வக்கரம் எனும் பொழுது இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பிரச்சனை வரும். 2 3 இது சார்ந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது அரசு அதிகாரிகளாக இருப்பீங்க, அதில் ஏதாவது பிரச்சனை வரும். 2 3 கூடியவராக இருக்கிற போது என்ன ஆகும்னா தனஸ்தானத்தில் பிரச்சனை வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டு ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருப்பீங்க, அது அன்டெவலப்டாக இருக்கும். முதல் திருமணம் நிலைப்பதில்லை. 2னா குடும்பம், ரெண்டாவது திருமணம் தான் ஜெயிக்கும். ஸோ திருமண உறவுல பிரச்சனை வரும். 2 3 கூடியவர் பிரச்சனை என்பதால் பெரும்பாலும் தனுசு ராசிக்காரன் கூட பிறந்தவங்களால எந்த சந்தோஷமும் கிடையாது.
அப்போ 2 3 கூடிய வக்கரம் என்பது கூட பிறந்தவங்களோட சேர்ந்து ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தால் பண்ணாதீங்க. அடுத்து மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு 1 2 கூடிய வக்கரம், ராசிநாதனே வக்கரம். உடம்புல ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பார் உடம்புல. ஆனால் ராசிநாதன் 1 2 கூடிய 3லிருந்து வக்கரம் எனும் பொழுது அது உங்களுக்கு ஒரு புண்ணியமான இடமாக இருக்கிறது. அது உங்களுக்கு பாக்கியமாக மாறிவிட்டது. பெரும்பாலும் சின்ன சின்ன வீடுகளில் தான் மகர ராசிக்காரங்க குடியிருப்பாங்க. இனிமே மகர ராசிக்காரங்களுக்கு பெரிய வீடு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வரப்போகிறது. எலி வீடுன்னே சொல்லலாம். உங்க வீடே ஒரு எலி வீடு. இந்த எலி வீட்டை விட்டுட்டு நீங்க ஒரு பெரிய பங்களா வீட்டுக்கு போக போறீங்க. பெரும்பாலும் உங்க வீட்டில் போலீஸு, சிபிஐ இவங்கெல்லாம் தொடர்புல இருப்பாங்க மகர ராசிக்காரர்களுக்கு. 1 2 கூடிய வக்கரம் எனும் பொழுது நீங்களும் அதே மாதிரி உயர் பதவிக்கு போவீங்க. நீங்களும் உங்க பசங்களோ அல்லது உங்க கணவரோ ஒரு பெரிய இடத்துல போறதை பார்த்து சந்தோஷப்படுவீங்க. மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான பொன்னான காலம் இது. சொத்து சேர்த்த போறீங்க, முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்க போகிறது. அடுத்து கும்பராசிக்காரர்கள், ராசிநாதனே வக்கரமாகிறார் ரெண்டாம் இடத்துல. 12 கூடிய வக்கரம் என்பதால் பெரும்பணம் வரப்போகிறது. கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் சாமி ஆடுதல், குறி சொல்லுதல், ஆன்மீகம், ஜோதிடம் இதெல்லாம் ரொம்ப விருப்பமா இருப்பாங்க. உணவு பிரியர்கள். ராசிநாதன் வக்கரமாகும் போது உணவே கிடைக்காது. உணவு பிரியர்கள் டைமுக்கு சாப்பிடணும். நீங்களாம் உங்க வீட்டு பக்கத்துல போஸ்ட் ஆஃபீஸ் இருந்துகிட்டே இருக்கும். உங்க வீட்டு பக்கத்துல பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள், எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா அப்பதான் நீங்க கனெக்ட் ஆவீங்கிறதுக்காக சொல்றேன். கும்பராசிக்காரர்கள் வீட்டு பக்கத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க ராசிநாதன் வக்கரமாகும் பொழுது இவங்களுக்கு ஒரு தடுமாற்றம் ஏற்படும். என்னன்னா நம்ம பண்ற வேலை கரெக்டான இடத்துல தான் வேலை பார்க்குறோமா அப்படி போன்ற சந்தேகங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ராசினா உடம்பு ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும். சாப்பாடு தெரிஞ்ச சாப்பாட்டை சாப்பிடுங்க. சீனா போயிருந்தேன் சார், தவக்களை பிடிச்சி சாப்பிட்டு வந்தேன், ஒரு தவளை சூப்பராக இருக்குது தவளைன்னா அதெல்லாம் பண்ணாதீங்க, தெரிஞ்சதை சாப்பிடுங்க. மீனராசிக்காரர்கள் பெரும்பாலும் இரவு வேலை செய்பவர்கள், இரவு ஃபுல்லாக தூங்காமே இருக்கிற ஒரு ஆள் யாருன்னா அது மீனராசிக்காரர்கள் தான். 12 கூடியர் வக்கரமாகிறார். ராசியில் இருக்கின்ற ஜென்மசனி வக்கரமாகிறார். உடல்நிலை தேரப்போகிறது. உடம்பு சமர்த்து நல்லா தெம்பா வரீங்க, உடம்பு தெம்பாக போகுது. சகல காரியங்களும் வெற்றிகள் கிடைக்கப் போகிறது. இதுதான் சனி வக்கர பயிற்சி பலன்கள். பெரும்பாலும் மீனராசிக்காரர்களுக்கு சொல்ல மாதிரி 2 மனைவி. ஸோ இப்போ ராசிநாதன் வக்கரம் என்பதால் உங்களுக்கு என்ன ஆகிறது, அந்த அந்த இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகி வீட்டில் நல்ல பேர் எடுப்பீங்க போன்றவைகள்லாம் நடக்கும். ஸோ இந்த சனி வக்கரத்திற்கு நான் சொன்ன விஷயங்கள் மட்டும் யார் பிரச்சனைன்னு சொன்னால் அவர்கள் மட்டும் குச்சனூர் செல்லலாம். அல்லது இந்த சென்னையில் இருந்தீங்கன்னா குரோம்பேட்டை பக்கத்தில் பொழிச்சலூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போய் சென்று சனி பகவானை வழிபடலாம். பிராம் பிரீம் புரோம் சக மந்தாய சுவாகா என்று சொல்லி வர சிறப்பு. காகத்வஜாய வித்மிகை கக்டஹஸ்தாய தர்ணோ மந்த பிரச்சோத்யாத். இதை வழிபட்டே வரணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.